Karthigai Deepam சீரியலுடைய ஒரு சூப்பர் அல்டிமேட் ப்ரொமோ வெளியாகியிருக்கு. அந்த ஒரு ப்ரொமோவில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கம்பெனியில் நம்ம அதாவது கம்பெனியில் கார்த்திக் வந்து ஒர்க் பண்ணுறாரு இல்லையா, அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அந்த மேனேஜர் லேடி ஸோ திவ்யா இருக்காங்களே, அவங்க வந்து ரைட் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒர்க்கர்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லாவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அவங்க வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் அவங்க கை ஸ்லிப் ஆகி அங்கே இருக்க ஒரு பொருள் கீழே விழுந்ததுங்க. அந்த பொருள் கீழே விழுந்த உடனே, என்ன நினச்சிட்டு இருக்க, வேலை வந்து ஒழுங்காக பார்க்க தெரியாதா, இப்படி கீழே போட்டு உழைச்சிட்டு இருக்கேங்க, இவ்வளோ கேர்லெஸ்ஸாக ஒர்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க அந்த லேபரை அடிக்க போயிடுறாங்க. அப்போது கார்த்திக் வந்து சடனாக திவ்யாவோட கையை வந்து பிடிச்சிட்றாங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு இங்கே யாராச்சும் தப்பு பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு எடுத்து சொல்லணும், இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாதுன்னு. ஏன் திட்டக்கூட செய்யுங்க, ஆனால் இப்படி அவங்கள அடிக்கிறதுக்கான உரிமை உங்கள் யாருக்குமே உங்களுக்கு வந்து கொடுக்கவே கிடையாது. யாரும் உங்களுக்கு அந்த ரைட்ஸை கொடுக்க கிடையாது. ஸோ சரி, இதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி நடந்துக்க கூடாது நீங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கார்த்திக் மேலே பயங்கரமாக வந்து கோவம் வந்துடுது திவ்யாவுக்கு. உடனே ஆனந்துக்கு வந்து கால் பண்ணுறாங்க இந்த மாதிரி. ஸோ ஆனந்த் கிட்ட எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இன்றைக்கி அவனை நான் வேலையை விட்டு தூக்குறேன் அப்படின்னு சொல்லி திவ்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னையவே வந்து என் கையவே பிடிச்சிட்டல நீ, என்னையவே வந்து எதிர்த்து பேசிட்டல, உன்னை வேலை விட்டு தூக்குறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திவ்யா பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டிஸ்மிஸ் ஆர்டர் கொடுக்கறதுக்காக அவங்களுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனந்தும் இதுதான் சந்த இதுதான் வந்து சந்தர்ப்பம், கண்டிப்பாக அவனை வேலையை விட்டு இன்றைக்கி தூக்கிடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ லேபர்ஸ் எல்லாம் கண்டிப்பாக ஆனந்த் மேலே எந்த கார்த்திக் மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கார்த்திக்கு குரல் கொடுப்பாங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, கார்த்திக் வேலையை விட்டு போயிடுவாரா இல்லை என்ன நடக்கும் அப்படின்ட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.